Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக உலாவினுடைய ஆன்மீக தகவலில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பண வரவு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அது அத்தியாவசியமாகவும் ஆகிறது. அப்போது ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நலமாக இருக்கும் பொழுது அவருக்கு நல்ல பணவரவை அது பெற்றுத்தரும் என்பது ஜோதிடத்தினுடைய அடிப்படையான விதி. ஏன்னா பொன் பொருள் கடனற்ற தன்மை இதுக்கு எல்லாவற்றிற்குமே சுக்கிரன் ஒரு சிறந்த காரக கிரகமாக விளங்குகிறது. இப்போ அடிப்படையில் நான் பணத்தை ஈர்க்கணும். நான் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நான் வீட்டில் என்னென்ன விஷயத்தை கையாளணும், இந்த கேள்விகள் மக்கள்கிட்ட நிறையவே இருக்கு. முதல்ல நம்மளுடைய மனித வாழ்க்கையில கிரகங்கள் நம்மோடே சகநிலையில் பயணித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம உணரணும். கிரகங்கள் என்பது ஜாதகம் மட்டும்தான், காலநிலையை மட்டும்தான் அது தீர்வு கொடுக்குதுன்னு நம்ம நினைக்கிறது தவறு. நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொருளாக நம்மோடு ஊடுருவி இருப்பதை நாம புரிஞ்சுக்கணும். அதுல எது சுபத்துவமான பொருளோ எது சுபத்துவமான செயலோ அதை நாம செய்யும் பொழுது அதுவே நமக்கு பண ஈர்ப்பு விதியாக மாறுகிறது அப்படின்றத நாம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்திற்கு குருவினுடைய தொடர்பு அப்படின்ற ஒரு அடிப்படையான விஷயம் ஏற்படும் பொழுது அந்த கிரகம் சுபத்துவம் பெறுகிறது. சுபத்துவம் அப்படின்னா என்னன்னா தன்னுடைய சுப பலன்களை அது வாரி வழங்குது. யாராக இருந்தாலும் சரி, சூரியன் முதல் ராகு கேதுக்கள் வரையில் குருவினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் தான் கொடுக்க வேண்டிய பலனை தடுத்து நிறுத்தாது, அசுப பலனற்று சுபபலமா இருக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு சுபபலன் ஏற்படணும் அப்படின்னாலும் கூட நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை என்பது மிக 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 முக்கியமான ஒன்றாக வருகிறது. சரி, அப்போ குரு பார்வை என்பது என்ன? குரு பார்வையில நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வழிபாடு, ஆலயங்கள், நாம மாதா பிதா குருவை மதிக்கக்கூடிய செயல்கள், இது எல்லாமே குருவினுடைய காரகத்துவத்தில் ஊடுருவி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்று. அப்போ இந்த இடத்துல வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு குருவினுடைய பார்வையில இயற்கையாகவே அது என்ன பண்ணுதுன்னா அதிகப்படுத்தி தருகிறது என்பதுதான் அதுல ஒளிந்திருக்கக்கூடிய அடிப்படையான உண்மை. சரி, இப்போ நம்ம வீட்டுல எதையெல்லாம் சுபத்துவமாக தொட்டு அதை வழிபாடாக பாரம்பரியமாக செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரி, முதல்ல மகாலட்சுமியினுடைய வாசம் நம்மளுடைய வீட்டில் எங்கெல்லாம் இருக்கிறது அப்படின்னா வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி என்பது, அதாவது ஆக்னேய மூலை என்பதுதான் மகாலட்சுமியினுடைய வசிப்பிடம். அதற்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய தலைவாசல். அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பெண்ணினுடைய பாதங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்கு அடுத்தபடியா உப்பு பானை. இந்த உப்பு பானையில வந்து என்ன பண்றாங்கன்னா மகாலட்சுமி தேவி இருக்கிறாங்க. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய பாத்திரம் நிறைய வந்து நீங்க கடைகள்ல இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உருளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ஷய பாத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய வசியத்தன்மை அதில் அதிகமாக இருக்கிறது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், இதுலேயும் மகாலட்சுமியினுடைய வசியத்தையும் பணத்தை ஈர்க்கிறதுக்கான கொடுப்பினையையும் அது அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஒரு வீட்டுல சுக்கிரனுடைய காரகத்துவம் அதிகமாவதற்கு நாம என்ன செய்யணும்னா இசையினுடைய தன்மையை அதிகப்படுத்தணும். அதிலும் குறிப்பாக அதிகாலை என்றால் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய நேரம். அந்த அதிகாலையில அன்றைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தி இந்த சுக்கிரனுடைய காரகத்தை, அதாவது அந்த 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 கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே சுக்கிரனுடைய காரகத்தை அனுபவிக்கணுன்றதெல்லாம் அந்த காலத்தில் செய்தது நம்ம அடிப்படையாக பார்த்திருப்போம். சரி, இப்போ இந்த பொருளெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு வீட்டில் சுக்கிரன் அப்படின்றது பெண். அப்போ ஒரு பெண் என்ன பண்ணணும், பணத்தை ஈர்க்கிறதுக்கு எந்த நாளை தேர்ந்தெடுக்கணும்னா வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தாச்சு. இந்த வெள்ளிக்கிழமையில நாம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பொருள் எல்லாம் நாம் தொட வேண்டியது அவசியம். எப்படி தொடணும்? வழிபாடாக தொடணும். அதுல முதல் விஷயம் என்பது வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில 6லிருந்து 7 மணிக்குள்ள தலைவாசலுக்கு கஸ்தூரி மஞ்சள், நல்லா புரிஞ்சுக்கணும், தலைவாசலுக்கு கஸ்தூரி மஞ்சள் பூசி தலைவாசல்ல குறிப்பாக விளக்கேற்றாமல் உப்பு வைக்காம என்ன பண்ணணும்னா வெறும் மஞ்சள் குங்குமம் பூசி மாவிலை தோரணத்தை 6 to 7 வந்து நாம வந்து கரெக்டாக ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூப தீப ஆராதனை. தூபம் என்றால் சாம்பிராணி புகை, தீபம் என்றால் நம்ம நார்மலாக வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறது. இதை வந்து கரெக்டாக 6லிருந்து 7 மணிக்குள் ஒரு பெண் சுத்தமாக செய்கிறாள் அப்படின்னா உடனடியாகவே அந்த பெண்ணுக்கு மகாலட்சுமி வசியமாகிறார். இது முதல் விஷயம்.
அடுத்து அதே வெள்ளிக்கிழமை உங்க வீட்டினுடைய வரவேற்பறையில நான் சொல்லக்கூடிய இந்த அக்ஷய பாத்திரத்தை வாங்கிக்கணும். அந்த அக்ஷய பாத்திரத்துல என்ன விடணும் அப்படின்னா சுத்தமான தீர்த்தம். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி அளவு தீர்த்தம்னா பாதி அளவு பன்னீர். அதற்கு பிறகு கடையில கலச திரவியம் அப்படின்னு கிடைக்கும். அந்த கலச திரவியத்தை வாங்கி பவுடர் பண்ணி அந்த தண்ணியில கலந்து விட்டு பன்னீர் ரோஜாக்களை என்ன பண்ணணும்னா டெக்கரேட் பண்ணணும். குறிப்பா இதுல வந்து வெட்டி வேர் சேர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த தலைவாசல் பூஜை முடிவுக்கு பின்பு நீர் ரூபமாக, ஏன்னா மகாலட்சுமி வந்து கடல்ல இருக்காங்க, அவங்கள வீட்டுக்குள்ள அழைக்கிறதுக்கு அந்த நீர் ரூபமாக நாம வரவேற்பறையில் வைக்கும் பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அது புதுப்பிக்கும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய வசியம் இயல்பாகவே உங்களுக்கு சுபத்துவமாகி அதிக பலனை தருகிறது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, முடிந்தவரை வீட்டில் வந்து உப்பு இருக்கிறத வந்து பிளாஸ்டிக் டப்பாலேயோ சில்வர் டப்பாலேயோ போட்டு வைக்காதீங்க. மண் பானையில வைத்து, அதாவது கீழே தரையில வைத்து ஒரு பெண் வந்து குனிந்து அந்த உப்பை எடுத்து பயன்படுத்தக்கூடிய விதம் எங்க இருக்கிறதோ அவ்வீட்டில் மகாலட்சுமியினுடைய வசியம் உறுதியாக இருக்கும். அதே போல உப்பு பானையில கட்டாயமா என்ன பண்ணணும்னா ஒரு 4 நெல்லிக்காய் போட்டு வைங்க. அது மகாலட்சுமியினுடைய காரகத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி, இப்போ பொதுவா ஜோதிட விதியில சனி, சுக்கிரன், ராகு இந்த கிரக சேர்க்கைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரதிபலன் உண்டு. இதை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க, இப்ப யாரும் அதை சரியா செய்யறதில்ல. எப்பொழுதுமே இரவு உணவுக்கு பின், நல்லா புரிஞ்சுக்கணும், இரவு இருட்டு என்பது சனி, புரியுதுங்களா? அப்போ உணவை குறிப்பதும் இந்த சனி பகவான் தான். இந்த உணவுக்கு பின் என்ன செய்வாங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு போடக்கூடிய பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. குறிப்பா மனைவியின் கையால வெற்றிலை பாக்கு போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் வந்து அந்த காலத்துல இருந்திருக்கிறது. அப்போ ஒரு ஆண்மகன் வந்து நல்ல ஒரு பண ஈர்ப்பை பெறணும், ஒரு நேர்மறை ஆற்றலை பெறணும், சுக்கிர வசியத்தை பெறணும்னா இரவு உணவுக்கு பின் மனைவியின் கையால என்ன பண்ணணும்னா தாம்பூலம், தாம்பூலம் என்றால் வெற்றிலை பாக்கு. அந்த வெற்றிலை பாக்கை நாம வந்து போடும் பொழுது கட்டாயமா அந்த இடத்துல சுக்கிரவசியம் ஏற்பட்டு பொருளாதார மேன்மை ஏற்படும். எப்படி இது சாத்தியம் அப்படின்னா, இரவு அப்படின்றது சனி, சுக்கிரன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த வெற்றிலை பாக்கு மனைவி, ராகு என்பது நம்மளுடைய வாய். ஓகேவா? ஸோ இந்த மூன்று காரகமும் இரவு நேரத்தில் சரியாக செயல்படும் பொழுது இயற்கையிலேயே சுக்கிரவசியம் இருந்ததை அந்த காலத்துல உணர்ந்தாங்க. அந்த காலத்துல கணவன் மனைவி நல்லா இருந்தாங்க. இப்பெல்லாம் இதை நம்ம சொன்னா அதை வந்து அந்த அளவுக்கு மக்கள் எடுத்துக்கிறதுக்கு தயங்குறாங்க. பட் இதை செய்தால் நல்ல பலன் உறுதியாக உண்டு. அதே போல வீட்டினுடைய வரவேற்பறையில எப்பொழுதுமே வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தட்டில் இருக்கிற மாதிரி, குறிப்பாக வெள்ளி தட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. வீட்டினுடைய வரவேற்பறையிலையோ பூஜை அறையிலையோ வெள்ளி தட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெரும்பாலும் பணப்பெட்டகத்தை இப்போ எல்லாருமே தென்மேற்கில் வைப்பாங்கன்னு அதை தவறுன்னு சொல்லலை. ஆனாலும் உயர்நிலை பணங்களை நாம் அதிகமாக பெறுவதற்கு பணத்துக்குன்னு பட்டாடைக்குன்னு தனியாக அல்லது பணத்துக்காக மட்டும் ஒரு லாக்கரை பூஜை அறையில் வைத்து பயன்படுத்தி அதை வந்து வரவு செலவு செய்யாமல் சேமிப்புக்காகவும் நல்ல முதலீட்டுக்காகவும் அதில் வைத்து பயன்படுத்துங்க. வரவு செலவுக்கான தொகையை நீங்கள் சமையல் அறையில் வைத்து பயன்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யும் பொழுது இயற்கையிலேயே உங்கள் வீட்டில் வந்து பண ஈர்ப்பு அதிகமாக செயல்படுறதை பார்க்க முடியும். குறிப்பாக பச்சை கற்பூரம் ஏலக்காயை இடைத்து பூஜை அறை, அதே போல் வீட்டினுடைய மூலைகளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை போடும் பொழுதும் அந்த ஆற்றல் வீடு முழுவதும் ஊடுருவி நமக்கு நேர்மறையான பலனையும் மகாலட்சுமி வசியத்தையும் கொடுக்கும் என்பது என்னுடைய அடிப்படையான அனுபவ உண்மை. வழிபாட்டிற்கு முதலாக இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான அடிப்படை விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்கள். மேலும் அடுத்த ஒரு ஆன்மீக உலாவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.